Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். ஓகேவா? ஸோ நம்ம துரோணா அகாடமியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான் அது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய, நம்ம ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ தேவையில்லாமல் ஒரு சில நிகழ்வுகளால் வந்து ஏமாறுறீங்க, ஓகேவா? ஸோ அந்த ஏமாற்றத்துலேருந்து உங்களை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் வந்து போட்டிருந்தோம், ஓகேவா? அக்டோபர் மந்த் வந்து ஒரு பேட்ச் போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா டாப்பர்ஸ் பேட்ச் அப்படின்ற ஒரு பேட்ச் போட்டிருந்தோம், ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் கேளுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கே வந்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கிறது தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? டாப்பர்ஸ் பேட்ச் அப்படின்னு ஒரு பேட்ச் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சிலபஸ் மாறினதுக்கப்புறம் அப்டேட்டட் சிலபஸை வச்சு நம்ம நியூ ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ணி போட்டிருக்கோம், ஓகேவா? ஸோ இதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சுமே நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் வந்து ஷேர் பண்ணி படிக்கிறாங்க. பட் ஆனால் அது என்ன அப்படின்னா ஒரு ஃப்ரீயாக வந்து படிக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஆஃப்லைன்லேயும் வந்து ஒரு சில லைப்ரரியில் போய் படிப்பாங்க, இல்லை ஃப்ரீயாக ஒரு சில இன்ஸ்டியூட்லாம் நடத்துகிறாங்க, ஆஃப்லைனில் வந்து பார்த்திங்கன்னா நடத்துவாங்க. அந்த மாதிரி இன்ஸ்டியூட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரை வந்து ஃபாலோ பண்ணி எழுதுறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை பெருசாக சொல்ல மாட்டேன், ஏன்னா படிக்கிறதுனும் போது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இதை வந்து ஒரு பிஸ்னஸாக ஒரு சில பேர் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, அதாவது ஒருத்தருடைய உழைப்பை எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல் அப்படியே வந்து எடுக்கிறது. அது வந்து பார்த்தோன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சும்மாவே இருந்துட்டு போயிடலாம். சும்மா இருக்கிறத விட ஒரு கேவலமான விஷயத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய உழைப்பை திருடுறது. இப்போ ஒருத்தரை பார்த்து ஒரு விஷயத்த செய்கிறது வேற, ஓகே. ஒருத்தரை பார்த்து நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு இன்ஸ்பயராக வச்சுக்கிட்டு ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நம்ம அகாடமியை ஃபாலோ பண்ணி நிறைய யூடியூப் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, என்கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சில கைடன்ஸ் கொடுப்போம், ஓகே. அதை ஃபாலோ பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணி போகிறவங்களும் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க என்னென்னா நம்மளுடைய கைடன்ஸ் கைடன்ஸ் மூலமாக ஃபாலோ பண்ணுறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில பேர்னா என்னது, நான் இந்த தமிழ்லேயே வச்சிருவோம் பாருங்க, வைகைன்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அது வைகை அகாடமியா, வைகையா பொய்யான்னு தெரியாது, ஒரு அகாடமி வந்து ரன் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம டாப்பர்ஸ் பேட்சை ஃபாலோ பண்ணி வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க, ஓகேவா? டாப்பர்ஸ் பேட்ச்னா நம்ம அக்டோபர் மந்த்லேருந்தே நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம பேட்சில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணி நம்ம பேட்சில் என்னென்ன விஷயம்லாம் கொடுக்குறோமோ அதை அப்படியே ஒன்று கூட விடாமல் லோகோ மட்டும் எங்கெல்லாம் துரோணா அகாடமி இருக்கோ அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்க அவங்க வைகை அகாடமின்றதை போட்டுக்கிறாங்க, ஓகேவா? சரி, நம்ம வந்து ப்ரூஃபோட பேசுவோம், ஓகேவா? அது என்னென்னத்தை நம்ம பார்க்கலாம். இப்போது அவங்க பண்ண விஷயம் நம்ம வந்து பார்த்துருவோம்.
ஓகேப்பா, இது வந்து நம்ம போட்ட ஷெடியூல். ஓகேவா, நம்ம போட்ட ஷெடியூல் பிளான் இதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி போட்டிருந்தோம். இதை ஃபாலோ பண்ணி தான் இப்போ நம்ம பேட்சும் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா, ஸோ நம்ம வந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அதில் ஜாயின் பண்ண வச்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் பேட்ச் ஃபாலோ பண்ணும்போதே நான் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் இருக்காங்கல்ல, நம்ம ஸ்டூடெண்ட் மெசேஜ் பண்ணாங்க, சார் இந்த மாதிரி வந்து உங்கள் ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணியே வந்து நமக்கு தான் அங்கே தமிழ்நாடு முழுக்க ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம ஸ்டூடெண்ட் வந்து நம்ம பசங்க எப்பவுமே வந்து ஒரு அதாவது இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாங்க, சார் இது வந்து உங்கள் ஷெடியூல் பிளான் இருக்குது சார், இதை ஃபாலோ பண்ணி போடுறாங்க அப்படின்னும் போது அது ஃப்ரீயாக போடுறாங்க சார், ஃப்ரீயாக படிக்கிறாங்க, ஒரு குரூப்பில் ஷேர் ஆகுது, ஓகே அதை படித்து பாஸ் ஆகும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க, அதுதான் வந்து ரொம்ப ஒரு கேவலமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஓகேவா, இங்கே பாருங்கள், இது ஷெடியூல் டூ, இது நம்மளுடைய ஸ்டடி பிளான். இப்போ வந்து நாளைக்கு நாளான்னைக்கு டெஸ்ட் நினைக்கிறேன். ஓகேவா, இதை வந்து நம்மளை காப்பி அடிச்ச அகாடமியோடைய ஸ்டடி பிளான். ஓகேவா, அதாவது சார் இதில் எங்கே சார் ஒன்றா இருக்கு மாற்றமாக இருக்கு தோணும் உங்களுக்கு. இதுலேயே பாருங்க அங்கங்கே லைன்ஸ் வந்துருக்கா, ஒன்றும் இல்லை. இதில் இருக்கிற அந்த பார்டர் ரெண்டு பார்டரை மட்டும் என்ன பண்ணியாச்சு, அப்படியே கட் பண்ணி இந்த ஸ்டடி பண்ணி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அகாடமி சொன்னேன்ல, அந்த அகாடமியோடைய பேட்சில், அதாவது டெலிகிராம் குரூப், அதாவது பெய்டு பேட்ச் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்காங்கப்பா. எவ்வளோ? ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய் கொடுத்து பேட்ச் வந்து ஜாயின் பண்ணி அதில் வந்து கொடுக்குது. இதில் வந்து எதனாவது மாற்றம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மாற்றம் இருக்குது. என்ன அப்படின்னா அதான் இந்த ரெண்டு பார்டர் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எப்படி பாருங்க எதனா மாற்றம் இருக்கா? அதே தான் நம்ம என்ன கொடுத்தோமோ ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதுவுமே கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதையுமே நான் கட்டுறேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நம்முடைய ஸ்டடி பிளான் போட்டிருக்காங்க, இது ஸ்டடி பிளான் தான். ஓகே சரி ஓகே, ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணுறாங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வழியை ஃபாலோ பண்ணி அவங்க அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னா ஓகே. இது வந்து ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, நான் அந்த அகாடமிக்கே ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், சாரி சார் பண்ண மாட்டேன், நான் வந்து ஸ்டடி பிளான் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நாங்கள் சரி ஓகே ஸ்டடி பிளான் தானே நம்ம ஃபாலோ பண்ண பண்ண விட்டுட்டோம். பட் ஆனால் ஸ்டடி பிளானை மட்டும் ஃபாலோ பண்ணல, அப்படியே ஒன்றும் விடாமல் நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சரி, அதை நம்ம என்னத்தை பார்க்கலாம். ஓகேவா, இது ஏன் இந்த அவேர்னஸை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது இது மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட் நம்மளை நம்பி ஏமாறுறாங்க பார்த்தீங்களா. அதாவது நம்ம நான் தான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க, சார் உங்களுக்கு வேற அகாடமி இருக்கா? இன்னைக்கு கூட கமெண்ட்ல வந்துருந்துச்சு, சார் உங்களுக்கு வேற என்ன அகாடமி இருக்கா? ஏன்னா உங்கள் ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி வீடியோஸ் போடுறாங்க, உங்கள் ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி உங்கள் கொஸ்டின் பேப்பரில் அங்கே மெர்ஜ் சார், ஆனால் லோகோ மட்டும் தான் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்னன்னா, அப்போ நான் அங்கே ஜாயின் பண்ணட்டுமா சார், அங்கே ஜாயின் பண்ணி படிக்கட்டுமான்னு கேட்குறாங்க. ஏன்னா இங்கே அட்மிஷன் க்ளோஸ் பண்ணி அங்கே போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து நம்ம அகாடமி கிடையாது, நம்ம துரோணா அகாடமி மட்டும்தான். ஓகேவா, இது வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கொடுத்த ஒன்லைன் இருப்பான். ஓகேவா, ப்ராப்பராக வந்து எடுத்து ஒரு வரி விடாமல் எடுத்து கொடுத்துருப்போம். ஓகே, ஆறாம் வகுப்புலேருந்து கொடுத்துருப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து அவங்களது. ஓகேவா, இது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைகை அகாடமின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மாறி இருக்காது, ஒன்றும் இல்லை. அந்த லோகோ எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க லோகோ போட்டாங்க. இந்த லோகோ போடுறது பிரச்சனை இல்லைப்பா, அதுக்கு மேலே அந்த தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றின்னு பத்தியா? இது நான் போன வாரம் ஒரு மோட்டிவேஷன் போட்டிருந்தேன்பா. போன வாரம் இல்லை, போன வருஷம். ஓகே, தன்னம்பிக்கை விடாமுயற்சி இருந்தால் போதும் உங்களுக்கு வெற்றி கிட்டும். அதை அப்படியே வந்து நம்மளுடைய தாரக மந்திரத்தை எடுத்து என்ன பண்ணுறாங்க, போட்டிருக்காங்க. சரி, ஓகே, நல்ல விஷயம்தான். ஓகேவா? ஸோ என்ன பண்ணிங்க பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து பேக்ரவுண்ட் மட்டும் மாற்றிட்டாங்க. ஓகேவா? இது இது இந்த விஷயம் எனக்கே தெரியும். ஓகே, இந்த மாதிரி லோகோ மாற்றி போடுறது எனக்குமே தெரியும். ஓகேவா? பட் ஆனால் நம்மளுடைய உழைப்புன்றது தான் இங்கே நின்று பேசுமே தவிர, இப்போ எப்படி வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தா நம்ம ஃப்ராடு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிடுதோ, எப்படி வந்துச்சோ அப்படியே போயிடும். சீக்கிரமாக வளர்ச்சி வராமல் இருக்கும், டக்குன்னு போயிடும். நம்மளுடைய உழைப்பு மட்டும் தான் நமக்கு நிற்குன்றது தெரியல. சரியா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிகே ஒன்லைனர். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இது நம்மளுடைய பேட்ச் வந்துட்டு நம்ம கொடுக்கக்கூடியது. ஓகேவா? ஒவ்வொரு ஒவ்வொரு லெசன் வைஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம். இது ஒரு லெசனா, அடுத்த லெசன். ஓகே, மொத்தமாக நான் வந்து மெர்ஜ் பண்ணி இந்த ஒரு லெசன் இருக்கா, ரெண்டாவது லெசன் இந்திய பொருளாதாரம் லெவன்த்து புக்கில் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க கால தமிழ்ச்சமம் பண்பாடு நைன்த்து புக்கு. இது மாதிரி இது நம்ம எடுத்து போட்டோம்பா. இதை அப்படியே எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாருங்க, அதை மேலே இந்த இது மட்டும் எடுத்துட்டாங்க. இதுவும் போட்டுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. துரோணாக்கன்னு போடவே இல்லை. ஓகே, ஷெடியூல் தான் போட்டிருப்பேன். அவங்க லோகோ எடுத்து போட்டாங்கப்பா. இந்த பார் கூட மாற்றலை. அதாவது இதை நம்ம பார்க்கும்போது இருங்க, ஜெகதீஷ் சார் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசுறாரு.
ஹலோ காய்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் கூட கொஞ்சம் திருடிட்டாங்க காய்ஸ். அதுதான் guys தாங்க முடியல.
ஜெகதீஷ் சாரே வந்து தினமணி தினமணி கம்பெனிகிட்ட கேட்காம அங்கிருந்து நமக்கு சுட்டு போடுறாரு. சரி, ஓகே, நம்ம தினமணின்றது நம்ம அப்படியே போடுறோம். நம்ம வந்து நம்ம அக்கறை ரெடி பண்ணி சொல்றது இல்லை. ஆனா அதையுமே கரண்ட் ஆஃபீஸ்னு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி இதை போட்டிருக்காங்க. இது நம்ம சார் அனுப்புறத.
கொஸ்டின் கூட மாத்தல சார், கொஸ்டின் கூட மாத்தல சார்.
ஓகேவா? ஆ, அப்படியா? கொஸ்டின் கூட மாத்தலையாமா? அந்த கொஸ்டின் நம்ம அப்படியே இருக்குப்பா நம்ம குவிஸ் எல்லாமே. சரியா? ஓகே, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கொஸ்டின் இருப்பான். சரி, ஓகேப்பா. அதாவது ஒன்லைன் மெட்டீரியல் ஓகே, எல்லாம் ஒத்துக்கலாம். இந்த கொஷின், இந்த ஒரு கொஷினை நம்ம எடுக்கிறதுக்கு உண்டான கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற நமக்கு மட்டும் தான் தெரியும். இந்த ப்ரீவியஸ் கொஷினை வச்சு, அதுவும் ஃபஸ்ட்டு ஷெடியூல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எடுக்கும்போது வந்து அதுக்கு உண்டான பட்ட கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற எனக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேவா? இது வெடிகாலம் வந்து ரெண்டரை மணிக்கு நான் வந்து ரெண்டே முக்காக நான் குரூப்பில் போட்டிருக்கேன். அவர் அவர் குரூப்பில் வந்து நாலு மணிக்கு, ஏன்னா அந்த லோகோ மாற்றினல, இந்த லோகோ மாற்று டைம் எடுத்து என்ன பண்ணுறாரு, நாலு மணிக்கு போட்டிருக்கார் தலைவர். ஓகே, அவங்க அகாடமியில் அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம நம்மளுடைய ஒரு வார உழைப்பு அவங்க ரெண்டு மணி நேரத்தில் போயிடுது. ஓகேவா? ஒரே ஒரு கொஸ்டின், இது நம்ம அகாடமி கொஸ்டின்ப்பா. மேக்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து வச்சிருவேன். ஓகேவா? ஏதாவது வருது அப்படின்னா இருக்குது அப்படியே எடுத்து வச்சிருவேன். ஏன்னா மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த டயக்ராம்லாம் வருது இல்லை. இப்போ டயக்ராம் வரத்தை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த டயக்ராம் போகிறத விட நம்ம ஸ்கூல் புக்ஸ் இப்போ வந்து டயக்ராம்லாம் நம்ம எடுத்து போகிறது தான் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி காப்பி எடுப்பேன். டிஎன்பிஎஸ்சி காப்பி எடுத்து பிரச்சனை இல்லை. ஓகேவா? நான் ஓகேவா, நல்லா பார்த்துங்க. இது வந்து நம்ம அகாடமி கொடுத்த கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? ஷெட்யூல் ஒன்று ஓஎம்ஆர் ஆன்சர் கீ. ஓகேவா? இது குரல் தேடல், இது நம்ம வச்ச ஆப்ஷன். இது வந்து அந்த அகாடமி வச்சது.
ஓகேவா? அவங்க வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதே தான். எதனா மாற்றம் இருக்கா? மாற்றம் இருக்கு. என்னது? அகாடமி பேரை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேவா? இவ்வளோதான்பா விஷயம். ஓகேவா? ஆனால் இது நம்மளுதுன்னு நினச்சி போய் ஜாயின் பண்ணாதீங்க. ஓகேவா? நல் அதாவது ஒரு விஷயம் வந்து இங்கே நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கான நோக்கமே என்ன, இன்னொரு விஷயம் நான் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு சில விஷயங்கள் அவங்க கூட சொல்கிறோமோ அது நம்மளுடைய நம்மள என்ன ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட்டுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். ஓகேவா? அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணீங்க, என்னை மட்டுமே வந்து ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட் இருப்பீங்க. அருள் சார் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய ஸ்டூடெண்ட் இருப்பீங்க. சரியா? அவங்களுக்காக தான் நான் இந்த விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகேப்பா, ஓகேப்பா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குரூப். ஓகேவா? ஸோ நம்ம பேட்ச் எப்படி ரன் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுறேன். இதாம்மா நம்ம பேட்சில் போடக்கூடிய வீடியோஸ். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு ஷெடியூல்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் டெஸ்ட் கொஸ்டின் வரும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட் கொடுத்துறோம் அப்படின்னா ரேங்க் ரிப்போர்ட் முதற்கொண்டு இப்போ ஸ்டடி பிளான் ஒன்றா ஸ்டடி பிளான் ஒன்று இதான் நான் ஷெடியூல் கொடுத்துருக்கேன். இப்போ நான் காலைல போட்டேன்னா அந்த டைம் அது அப்படியே அப்லோட் ஆயிருக்கும். அந்த ஸ்டடி பிளான் வந்து அப்படியே அப்லோட் ஆயிருக்கு. டெஸ்ட்டு இந்த பிடிஎஃப் முதற்கொண்டு பிடிஎஃப் மட்டும் ஒரு சில மாற்றிருக்காங்கப்பா. ஏன்னா அந்த புக்கு பிடிஎஃப் அந்த புக்கு நம்போது நான் என்கிட்ட எடுக்கணும் அவசியம் இல்லை, வேற யாரோட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற எல்லாத்தையுமே வந்து எடுத்து அப்படியே போட்டு ஒரு புக் வீடியோஸ் அவரே போட்டிருக்காரு போல இருக்குது. சரியா? அது யாருன்னு கூட நமக்கு தெரியல. பட் ஆனால் என்ன அப்படின்னா நான் அவருக்கு ஃபோன் பண்ணியும் சொன்னேன். அந்த அகாடமியை நான் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்டாங்க. சார் இதுக்கப்புறம் நான் போட மாட்டேன், உங்கள் ஸ்டடி பிளான் மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்க. சரி ஸ்டடி பிளான் தானே, ஓகே, ஏதோ அதாவது நம்ம நம்ம இல்லைன்னா அவங்க வந்து பார்த்தா நம்ம ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி அவங்க போட்டுக்க போகிறாங்க, நான் கம்முன்னு விட்டுட்டேன். பட் ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு தான் நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்குல்ல சார், உங்கள்த மாதிரியே இருக்குது, என் ஃப்ரெண்டு எனக்கு ஷேர் பண்ணாங்க, பார்த்தா வந்து அது உங்கள் அகாடமி கொஸ்டின் பேப்பர் சார் அப்படின்னாங்க. சரி ஓகே, என்னடா அது விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தா மொத்தம் அப்படிதான்ப்பா. கிட்டத்தட்ட அதில் ஒரு இரநூறு பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த இரநூறு பேருனுடைய லைஃப் என்ன? ஓகே, அவர் நல்லா கைட் பண்ணுறாரு, கைட் பண்ணல ஓகே. ஆனால் அடுத்தவங்க விஷயத்த கைட் பண்ணும்போது அது நல்லதாக இருந்தாலும் கெடுதல் தான். சரியா? அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், சரி ஓகே சார், நான் வந்து க்ரைம் பிரான்ச்சில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதை பண்ணிக்கிறேன், ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக்கிறேன் சார் அப்படின்னா ஓகே. அதான் நான் வந்து பார்த்தா நம்ம ஸ்டூடெண்ட்டை சொல்லிடலாம்.
ஓகேவா? ஏன் நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடணும். ஓகேவா? அதனால் என்ன விலை வருதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஓகேவா? அதாவது இதை நான் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணியாச்சு. பட் ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு தெரிய வைக்கணும்ல, அதுக்காக தான் இது. ஓகே, நல்லா பார்த்துங்க. இது வந்து நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒவ்வொரு டெஸ்ட்டு போடும்போதும் காலைல பார்த்துங்க எத்தனை மணிக்கு போட்டிருக்கும் பாருங்க, இதில் தெரியும் டைம் வந்து பார்த்தா ரெண்டாயிரம் சாரி ரெண்டு நாற்பத்தஞ்சு காலைல வெடிகாலங்க, மதியம் கிடையாது இது. வெடிகாலம் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு வீடியோ நைட்டு போட்ட வீடியோ இது. இந்த வீடியோவில் பார்த்தா நைட்டு இருக்கும். நைட்டு போட்டு வீடியோ போட்டுட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு டெஸ்ட் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவேன். ரெண்டு நாற்பத்தஞ்சு போட்டிருக்கேன். இது அப்படியே எடுத்தால் ஒரு நாலு மணிக்கு போடுறாரு. ஒன்றில் அந்த இது லோகோ மட்டும் மாற்றிட்டு இது அப்படியே எடுத்து போட்டிருக்காருங்க. அந்த நான் இதுவை காட்டுறேன். ம் ம் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகாடமி. இது ஜூம் ஆக மாட்டேங்குது. ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நம்ம டாப்பர்ஸ் பேட்ச்னு போட்டோம்ல. ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இது வந்து டிஎன்பிஎஸ்சி தானே, அப்போ ஸ்டேட் டாப்பர்ஸ் பேட்ச்னு அவர் போட்டார். ஓகே, அந்த அகாடமி போட்டாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பார்க்கும்போதே தெரியும் டெஸ்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இது எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குல்ல. ஓகேவா? இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி என்ன போட்டிருந்தோமோ அதை அப்படியே எடுத்து போட்டோம். அதாவது ஒரு வரி விடாமல் மொத்தம் இதில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா இந்த இடத்துல என்ன நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணுறோம், நல்ல விஷயத்துக்காக பண்ணுறோம் அப்படின்றத தாண்டி ஃப்ரீயாக பண்ணும்போது பிரச்சனை இல்லை. நான் திரும்பவும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஷெடியூல் பிளானை வந்து பார்த்தா ஒருத்தர் ஃபாலோ பண்ணி யூடியூப்லேயே நம்ம வந்து கொடுக்குறோம். பிடிஎஃப் எத்தனையோ பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம், எத்தனையோ நோட்ஸ் நான் கொடுத்துருக்கேன், எத்தனையோ வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி அதை பயன்படுத்தி பாஸ் ஆகி போகிறோம் போயிட்டு தான் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து நம்ம அகாடமி ஃபாலோ பண்ணி பாஸ் பண்ணி போயிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான விஷயத்தை கைட் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட் நம்ம பேட்சில் தான் இருக்காங்க.
ஓகேவா? ஏன்னா இது உள்ளதான் இருக்கு. அதாவது நம்ம who is the black sheep, அந்த கருப்பாடு வந்து நம்ம கூட்டத்தில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருந்துக்கிட்டு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க அப்படின்னும் போது பார்த்தா ரொம்ப இதில் கஷ்டப்படுறதுலாம் ஒன்றுமே இல்லை. என்னன்னா சிரிப்பு தான் இந்த விஷயத்தை பார்க்கும்போது. அதாவது அதாவது எவ்வளோ விஷயம் இருக்குது ஏமாத்துறதுக்கு, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தி ஏமாத்துறாங்க பத்தியா, இதை விட ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதுக்கு தெரியவே தெரியாது சார். ஓகேவா? இதே வாய் தான் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் நான் உங்களுக்கு மட்டும் ஸ்டடி பண்ண மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன், ஆனால் இப்போ என்ன அப்படின்னா நான் உங்களை ஃபாலோவே பண்ணல. ஓகேவா? சரி ஓகே, ஃபாலோ பண்ணல நல்லது. ஆனால் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட் நம்ம விடக்கூடாது இல்லை. இப்போ கூட அவர் அவர் என்னன்னா போட்டுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? எப்படியோ ஒன்று. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து விஷயத்த வந்து பார்த்தோன்னா DHRONA ACADEMY தான் பண்ணுதுன்னு ஒரு சில ஸ்டூடெண்ட் நம்புவாங்கல்ல, அதை தான் இங்கே தப்புன்னு நான் சொல்ல வரேன். ஓகேவா? இது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் தான். ஓகேவா? இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா இது சம்மந்தமாக நிறைய விஷயம் வந்து நம்ம அதாவது ஏன்னா ஆன்லைனும் போது ஈஸியாக ஏமாற்றத்தான வழிகள் நிறைய இருக்குது. அதை நம்ம ஸ்டூடெண்ட்டை வந்து குறை சொல்லவே முடியாது. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது இதில் வந்து ஏமாற்றப்பட்டவங்க இருப்பாங்க. ஓகேவா? அதை நம்ம வந்து மறுக்கவும் முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இதை நம்ம தான் வந்து ஒரு சொல்யூஷன் ஓகே இருக்கக்கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு கைடன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையே வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா நம்ம சொல்கிற விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்போ அவங்கள நம்ம வந்து கைவிடுற மாதிரி ஆகிடும்ல. அப்போ இது வந்து அவங்க கேட்குற விஷயமே என்ன அப்படின்னா, இது உங்கள் அகாடமியா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லைப்பா எனக்கு DHRONA ACADEMY தான் நான் வந்து பேட்ச் போடும்போது என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நமக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாதுன்றதை நான் அழுத்தமாக சொல்லியிருப்பேன். அதுதான் உண்மையும் கூட. ஓகேவா? ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இந்த ஒரு விஷயத்த பண்ணுவோம்? அது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து தெரியல. ஓகே, தெரியாமல் ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து போய் ஜாயின் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுற முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து இதை ஃபாலோ பண்ணி ஏமாறாதீங்க. ஓகேவா? ஏன்னா இது வந்து உங்களுக்கான, இது வந்து ஒவ்வொருத்தருடைய கஷ்டம். ஓகேவா? இது நம்ம சாதாரணமாக இதை கடந்து போகிற விஷயமா இருந்தாலும் அவங்கவுங்க கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் அதில் தெரியும். இது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் இதில் வந்து நாங்கள் படக்கூடிய கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேவா? இதில் நம்ம வந்து ஒரு கொஷின் பேப்பர் எடுத்தா இருக்கட்டும், ஒரு கொஷின் எடுத்தா இருக்கட்டும், ஓகேவா, ஒரு டெஸ்ட்டு கொஸ்டின் ரெடி பண்ணதாக இருக்கட்டும், ஒரு ஒன்லைனாக இருக்கட்டும். ஓகேவா? நானும் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணி, இப்போ எனக்கு எதாவது டவுட் இருக்குது, இப்போ எதனா ஒரு ஸ்டடி பண்ண டவுட் இருக்குது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்டா அதாவது எனக்கு இருக்காங்க கைடன்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்பேன். ஓகேவா? அது கிருஷ்ணன் சாராக இருக்கட்டும், சாய் சாராக இருக்கட்டும், ஓகேவா, எனக்கு இருக்கக்கூடிய வெளி விஷயம் இருக்கட்டும், நான் ஃபோன் பண்ணி கேட்பேன். இல்லையா ஏதாவது எனக்கு ஒரு மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா நான் கேட்டு பர்மிஷனோட வாங்கி வந்து அதை போடுவேன்.
ஓகேவா? எனக்கு இது தெரியல, இது கற்றுக் கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் எதனா ஒரு பிடிஎஃப் என்ன வேணும் அப்படின்னா உடனே அண்ணா எங்கள் அண்ணாக்கு ஃபோன் பண்ண அப்படின்னா கொடுப்பாங்க. இல்லையா நான் ரெடி பண்ணது அவங்களுக்கு கொடுப்பேன். இது வந்து ஷேர் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் யாருக்கு அது ஓனருக்கே தெரியாமல் ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறதுன்றது பார்த்தீங்க அப்படின்னா தப்பு. ஓகேவா? இல்லை கைடன்ஸ் என்ன தே தேவை அப்படின்னா அதை பார்த்துட்டு எனக்கு அதை எப்படி மாற்ற முடியுமோ, நான் அதை எப்படி எனக்காக மாற்றிக்க முடியுமோ அந்த மாதிரி தான் நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுவேனே தவிர, நான் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எடுக்கிறது பண்ணுறது அந்த வேலையே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்காது. சரியா? ஸோ இதை நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை ஃபாலோ பண்ணி போகக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஓகேவா? ஸோ உங்களுக்கான விஷயம் வேறு. ஓகேவா? நீங்கள் இதை பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போது ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா என்ன ஒரு விஷயத்தோடு இருக்கணும் அப்படின்னா, ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது துரோணா அகாடமினா வந்து, ஏன்னா சப்போஸ் ஃபோன் பண்ணி கூட பேசுகிறாங்களா, அதை கூட சொல்லியிருந்தாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டு, சார் உங்கள் பேர் சொல்லி, அதாவது உங்கள் அகாடமி வந்து ஃபோன் பண்ணி இதுமாரி வந்து மெட்டீரியல் வேணுமான்னு கேட்குறாங்க, அதுமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸ் வேணுமான்னு கேட்குறாங்க. ஸோ துரோணா அகாடமியில் மொத்த செட்ஸுமே இருக்குது, அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சேல் பண்ணுறேன், எனக்கு வந்து ஐநூறுரூபா கொடுங்க போதும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. சரியா? ஸோ என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து அடுத்தவங்களுடைய உழைப்பு அது அடுத்தவங்களுக்கு தான் போய் சேரும். அதாவது அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு சேரவே சேராது. அதை நிறைய பேர் தெரியாமல் வந்து இருப்பீங்க. ஓகேவா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவங்கள சொல்லப்படுறது, ஏன்னா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களாவே இருக்கட்டும், இதை ஃபாலோ பண்ணுறாங்க என்ன பண்ணிட்டு போகணும். ஆனால் ஸ்டூடெண்ட் ஆகிய நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலசி பாருங்கள், இது வந்து நமக்கு செட் ஆகுமா ஆகாதா, ஓகேவா? இது உண்மையிலே இவங்க தானா இல்லையா, ஓகேவா? இந்த ஸ்டடி பண்ணி இவங்களுடையதா இல்லையா, இவங்களை ஃபாலோ பண்ணலாம் வேணும், அவங்க ஹிஸ்ட்ரி போய் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அது ஏமாந்துட்டேன் அப்படின்னா அதுக்கு துரோணா அகாடமி பொறுப்பாகாது, அதையுமே நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? அங்கே போயிட்டு ஏமாந்துட்டு சார் நான் பேமெண்ட் பண்ணிட்டேன், எனக்கு வரல, லிங்க் வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து என்கிட்ட கேட்காதீங்க. ஓகேவா? ஸோ எப்பவுமே துரோணா அகாடமி உங்களுக்காக கால் பண்ணி இதுமாரி பேட்ச் போட்டிருக்குன்னு எப்பவும் சொல்லாது. எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் யூடியூப்ல தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இது ரீசெண்டாக இதை வந்து ஒரு ட்ரெண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? எப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா காலேஜ் போயிட்டு அரியர் வைக்கிறதுக்கு கெத்தோ, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தவங்களுடைய உழைப்பை திருடி போகிறது இப்போ ஒரு ஃபேமஸாக மாறி போயிட்டு அது வந்து பார்த்தோன்னா கூச்ச நாச்சமே இல்லாமல் செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து அவங்களுடைய விருப்பம், அவங்க அவங்களாவே இருக்காங்கன்ற இருந்துக்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்டூடெண்ட் ஆகிய நீங்கள் உஷாரா இருங்க. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவாக. ஓகேவா? இதை நம்பி யாரும் ஏமாறாதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய டெலகிராம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல்ஸாக ஷேர் ஆகிட்டு இருக்கும். இன்னொரு விஷயம், அந்த அதாவது இன்னொரு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பாஸ் ஆகுறாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கொஸ்டின் பேப்பரால் பாஸ் ஆக மாட்டாங்க, ஒரு மெட்டீரியலால் பாஸ் ஆக மாட்டாங்க. ஓகேவா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா எல்லா மெட்டீரியலும் வச்சுருக்காங்க, ஒரு சிலர்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களாம் இன்னும் உட்காந்து தான் படிச்சுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒன்றுத்த ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஏதாவது ஒன்றை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ இன்னொரு ட்ரெண்டும் வந்து நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. என்ன ஆப்ஷன்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறது. ஒரு டெஸ்ட், அதாவது நிறைய டெஸ்ட் போட்டால் தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்பிட்டு, அதாவது நிறைய டெஸ்ட்டு போட்டால் தான் பாஸ் பண்ண முடியும், அது கரெக்டு தான். ஆனால் என்னன்னா நிறைய அகாடமி டெஸ்ட் கொஸ்டின் மாதிரி போட்டு பார்க்கணுமா. ஓகேவா? நிறைய அகாடமியோட டெஸ்ட் கொஸ்டின் போட்டு பார்த்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இது மூலமா நிறைய மெட்டீரியலை விற்று சம்பாதிக்கிறாங்க. அவங்க சம்பாரிச்சுன்னு போறாங்க, அவங்களும் வேலை வாங்க போகிறது கிடையாது. ஓகே, அதை நம்பி ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்றாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா இவங்களுக்கு முன்னாடியே தெரியும் ஏமாத்துறன்றது. ஆனால் ஏமாறன்றது அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். ஓகே, எத்தனையோ பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சு ஏமாந்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏமாந்து. இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி யாரும் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? எதையுமே அலசி ஆராய்ஞ்சு போடுங்க. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுன்றதுக்காக போகாதீங்க. எப்படி இதை கொடுக்குறாங்க, எப்படி நமக்கு வந்து வருதுன்றதை பற்றி திங்க் பண்ணுங்க. ஓகேவா? இது வந்து என் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் சொல்கிறேன், என்னோட யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா ஒரு அரசு ஊழியராக நீங்கள் போய் ஒரு இடத்துல உட்கார போறீங்கன்னா அதுக்குண்டான தகுதியே என்ன அப்படின்னா அலசி ஆராயத்தான். அலசி ஆராயாமல் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து உங்களை வேலைக்கு எடுக்க போகிறது கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு அரசு ஊழியராக போக போறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை அலசி ஆராயணும். எந்த அகாடமி சேர்த்து எப்படி வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸாக இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ ஒரு ப்ராப்பரான கைடன்ஸை வந்து தேடி கண்டுபிடிச்சி அதில் ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? இந்த டெலகிராமில் இருக்கக்கூடிய மெட்டீரியல், ஓகேவா, அது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். சார் என்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபோன் ஃபுல்லாகவே பேட்ச், அதாவது எல்லா அகாடமி கோர்ஸும் இருக்குது சார். ஏதாவது ஒன்று போட்டு பார்த்துருக்குமா? கிடையாது. எல்லா மெட்டீரியலும் வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாம் குரூப்பில் அது நமக்கு தேவைப்படும் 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 சொல்லி எல்லாத்தையும் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வைப்போம். ஆனால் எதையுமே படிக்க மாட்டோம். ஓகேவா? இந்த மாதிரி தவறு பண்ண ஏதாவது ஒன்றுத்தை ஃபாலோ பண்ணுங்க. அது என் அகாடமியாக இருக்கலாம், இல்லை என்னை விட பெஸ்ட் அகாடமி எவ்வளவோ இருக்குது. நான் தான் பெஸ்ட்டுன்னு என்றைக்குமே சொல்ல மாட்டேன். நான் என்னுடைய பெஸ்ட்டை கொடுப்பேன், அவ்வளோதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னோட பெஸ்ட்டு கொடுக்குற அகாடமி நிறைய இருக்காங்க. ஓகேவா? ஆனால் ஏதாவது ஒன்றுத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அது இக்கரைக்கே பக்கரை அக்கறைன்னு பச்சைன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். ஓகே, அது உணரத்துக்கு ஒரு கால்ஃபர் தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு கால்ஃபரை வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்த கால்ஃபர் இதே மாதிரி வரும்ன்றது நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? ஏதாவது ஒன்றுத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சா நம்ம வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையோட இலக்கு அடைய முடியாது. ஓகேவா? ஏதாவது ஒன்றுத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணி போங்க. அது யூடியூபாக இருக்கலாம், பேட்சாக இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஃப்லைனில் ஒரு பேட்ச் ஜாயின் பண்ணுவாங்க, ஆன்லைனில் ஒரு பேட்ச் ஜாயின் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா நீங்கள் ரெண்டுத்துலேயும் ஒழுங்காக படிக்க மாட்டேன்னு தான் உண்மையான விஷயம். ஓகேவா? ஆன்லைனில் நிறைய கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே சேர்ந்துருவாங்க, ஆஃப்லைன் கிளாஸும் போவாங்க. அது தப்பு. ஏதாவது ஒன்று ஆன்லைனா ஆன்லைனில் நம்புங்க, ஆஃப்லைன் ஆஃப்லைன் நம்புங்க. ரெண்டுத்தையும் நம்பாமல் இருக்காமல் ரெண்டுத்தையும் நம்புறேன் சார், வாய்ப்பு இல்லை. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தா ஏதோ ஒன்று தான் நம்ம ஒழுங்காக நம்பணும். ஏதாவது ஒன்றுத்த ஒழுங்காக நம்பினாதான் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துல சேர முடியும். அந்த ஒன்று எதுன்னு தெரியும், அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த ஒன்று எது, அந்த ஒரே அகாடமி எது, அதை ஒழுங்காக நம்பி கடைசி வரைக்கும் அந்த அகாடமியை ஃபாலோ பண்ணி போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஓகேவா? அங்கே இங்கே இங்கே அங்கே இங்கேன்னு தேரும்போது இது வந்து இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நம்ம கையில் ஆல்ரெடி ஃபோன் வந்துடுச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் நம்ம பார்க்கறது நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம ஒவ்வொன்றத்தை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும், அதில் போய் ஜாயின் பண்ணிவிடுவோம். அது ஜாயின் பண்ணிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம ஏன்டா சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுற மாதிரி நிறைய பேர் இருக்கும். ஏன் என் அகாடமி ஜாயின் கூட ஒரு சிலர் இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க வெளியே நம்ம அகாடமி உள்ளே வரும்போது ஒரு எக்ஸ்பிரஷன் வந்திருப்பாங்க, நம்ம ஒரு விஷயத்தை கொடுத்துருப்போம், கொடுக்காம போயிட்டுருப்போம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா அகாடமியும் செட் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை. அப்போ உங்களுக்கு செட் ஆகக்கூடிய அகாடமியை செட் பண்ணிவிட்டு அதை மட்டும் ஒழுங்காக கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேவா? இது என்ன நம்பக்கூடிய ஸ்டூடெண்ட். பொதுவாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்டாக கூட இருக்கலாம், நீங்கள் வேறு ஏதாவது ஒரு அகாடமியோட படிக்கலாம். ஓகே, ஏதாவது ஒன்றுத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் என்ன என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அதுதான் வந்து என்றைக்குமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். ஓகேவா? என்றைக்கும் நிரந்தரன்றது பார்த்தீங்கன்னா உழைப்பு மட்டும்தான். நம்ம உழைச்சா மட்டும்தான். நீங்கள் எந்த அகாடமி பிடிஎஃப் மெட்டீரியல் எடுத்தாலுமே பாரதியார் பிறந்தவர் எட்டயபுரம் தான். அது ஏன்னா ஒரு அகாடமி ஒழுங்காக படிச்சுட்டு போகலாம். ஓகேவா? எங்கே படித்தாலும் உங்கள் மைண்டில் சார் அவங்க ஈஸியாக கொடு ஈஸியாக கொடுத்தாலும் கஷ்டமாக கொடுத்தாலும் படிக்கிற உங்களை பொறுத்து தான் அது ஈஸி கஷ்டம்னு இருக்குது. ஓகேவா? எக்ஸாம் ஹால்லே வந்து எக்ஸாமுக்கு வரக்கூடிய இரநூறு கொஸ்டினே கொடுத்தாலும் அதை படிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு இருந்தால் தான் படிக்க முடியும். அப்போ எல்லாமே உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கே தவிர எந்த அகாடமியோ எந்த அகாடமி நோட்ஸோ டிபெண்ட் பண்ணி கிடையாது. ஸ்கூல் புக்ஸ் எடுத்துக்கோங்க, ஒரு ப்ராப்பரான ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ராப்பரான ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி ஸ்கூல் புக்ஸை ஒழுங்காக படித்தாலே வேலை இருக்குது. ஓகேவா? ஒரே ஒரு கொஸ்டின் பேப்பர் மார்க் டெஸ்ட் கூட எழுதாமல் வேலைக்கு பண்ணி எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆயிரம் டெஸ்ட் கூட இன்னும் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த டெஸ்ட் கொஸ்டின் எல்லாம் முடிவு பண்ணுறதே கிடையாது. நீங்கள் தான் உங்களை முடிவு பண்ணுறீங்க. ஓகே, உங்களுக்கான போராட்டம் உங்களுது மட்டும்தான், உங்களுடைய உழைப்பு உங்களுடையது மட்டும்தான். அதில் யாரும் பங்கெடுக்க முடியவே முடியாது. ஸோ அப்போ நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அது காரணம் நீங்கள் தான், தோத்தாலும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுக்கு வெற்றி இருக்க தவிர அகாடமின்றது ஒரு ஒரு கைடன்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? கூகுள் மேப் மாதிரி தான். கூகுள் மேப்ன்றது அது நீங்கள் எந்த லொக்கேஷன் போன்றது அந்த வழிகாட்டும். ஓகேவா? கூகுள் மேப் போட்டாலே எதுவுமே உங்களுக்கு தூக்கி மேலே உட்கார வைக்காது. அவங்க போனால் அது அங்கே நீங்கள் போனதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். அந்த கூகுள் மேப் ஜஸ்ட் ஒரு கைடன்ஸ் மட்டும்தான்.
அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா தான் கைடன்ஸாக ஃபாலோ பண்ணி போங்க, கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். ஓகேவா? ஸோ இது மாதிரி வந்து யாருன்னா வந்து பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு விசாரித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? எல்லாம் இருக்குது, நமக்கு இந்த மெட்டீரியல் தராங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அதில் விழுந்து ஏமாந்துடாதீங்க. ஓகே, இது யாரும் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான், சரி நீங்கள் உஷாராக இருக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஸோ இது போன்ற விஷயங்கள் இனி நடக்கக்கூடாது. இது நடக்கலாம், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு போகலாம், அதில் நீங்கள் யாரும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்படி பண்ணாலும் நமக்கு வந்து வந்துட்டே இருக்கும். ஓகேவா? சரி, இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணுறாங்க, இங்கே கொடுத்துருக்காங்க அங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனால் அதெல்லாம் போய் பார்த்துருந்தா நம்ம வேலை நம்ம பார்க்க முடியாது. ஓகேவா? சரி, இருந்தாலுமே இது ஒரு விஷயமா நம்ம சொல்லணும். ஓகேவா? ஸோ இது நம்ம சொன்னால் ஒரு அவேர்னஸ் பசங்களுக்கு கிரியேட் ஆகுன்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் சொல்லிட்டேன். தெளிவான மனநிலையோட எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அதாவது ஒரு சிறந்த வழிகாட்டியை தேர்ந்தெடுக்கணும்னு மட்டும்தான் ஒரு சிறந்த வெற்றி அடைய முடியும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த வழிகாட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வழிகாட்டியை நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வழியில் போகிற வரைக்கும், அந்த பாதையை முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து தோல்வின்றதே கிடையாது. சரிங்களா? Okay, thank you.